போச்சம்பள்ளி அருகே பதிமூன்று வயது அரசு பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர் மற்றும் கிராம மக்கள் அப்பள்ளியின் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே அரசு பள்ளியில் படித்து வந்த எட்டாம் வகுப்பு மாணவியை அதே பள்ளியில் பணியாற்றி வந்த மூன்று ஆசிரியர்கள் அந்த மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாகவும் இதில் மாணவி கர்ப்பம் அடைந்ததாகவும் அவருக்கு கருக்கலைப்பு செய்யப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் அந்த மாணவி கடந்த ஒரு மாதமாக பள்ளிக்கு வராமல் விடுமுறையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இது குறித்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள் விசாரணை நடத்திய நிலைமையில் இந்த குற்றம் சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட மூன்று அரசு பள்ளி ஆசிரியர்களை நேற்று இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டு டிஎன்ஏ மாதிரிகள் எடுக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணைகள் நடந்து வந்திருக்கிறது. அந்த விசாரணை நடந்து வரும் நிலையில் தற்பொழுது பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவியின் உறவினர்கள் மற்றும் பெற்றோர் பள்ளியின் முன்பு குவிந்து சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கின்றனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடையே டிஎஸ்பி முத்துகிருஷ்ணன் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனாலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய ஆசிரியர்களை இங்கு அழைத்து வந்தால் மட்டுமே சாலை மறியலை கைவிடுவோம் என்று தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் அப்பகுதியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.